ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன் நமக்கு எப்படி அமையுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களையும், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எனவே அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கறது மட்டும் இல்லாமல், இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள், சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 14ஆம் நாள் நண்பர்களே. இன்னைக்கு யாராவது பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக சில பேர் இருப்பீங்களே, அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் 8 குடையவன் 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடும் நண்பர்களே. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாக அதை நீங்கள் தவிர்க்க முடியும். எனவே அவசரப்பட்டு எந்த புதிய பொருட்களையும் இன்னைக்கு வாங்காதீங்க. தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கப் பெறுவீங்க. உங்களுக்கு வியாபாரம், உங்களது அலுவலக பணிகள் எல்லாம் எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சில பேருக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதிகமான வேலைக்கு நடுவிலும் உங்களால் இன்னைக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வெகுநாள் பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மன தெளிவுகள் பிறக்கக்கூடிய ஒரு நாள். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்களது சொந்தக்காரங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள், ஒத்துழைப்புகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உங்கள் முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மேலே மேலே போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. எதிர்பாராத வகையில் பண வரவுகள் இருந்தாலும் நீங்கள் செலவுகளை அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பொருட்களை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏன் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பியோ அல்லது அதை ரிட்டர்ன் கொடுக்க முடியாமல் தவிக்கிறதோ வந்து எந்த பிரயோஜனம் இருக்காதுங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப அவசியமான பொருட்கள் மட்டும் நீங்கள் வாங்குங்க. இருக்கிற பொருட்களை யூஸ் பண்ணிக்க முடிஞ்சால் அந்த பழைய பொருட்களை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க விஷயங்களை தலையிடக்கூடாது, மூக்க நுழைக்கக்கூடாது. நீங்கள் போய் மற்றவங்க விஷயத்துல பஞ்சாயத்து பேசுறது அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் போய் நடுவில் உட்காந்து அதை தீர்த்து வைக்கிறதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில மதிப்பு மரியாதை குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்சூரன்ஸ் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க.
தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். அலுவலக பணிகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு உங்க சகோதரர் வழியில சந்தோஷ செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வருமானங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். சில நேரத்தில் இரட்டிப்பு வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு தசைகளுக்கு நிவாரணம் தரக்கூடிய வகையில நீங்க அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணி உடலுக்கு ஆயில் மசாஜ் செஞ்சுக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் உங்களது மாமியார் வழியிலிருந்து உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அல்லது நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அறிவு தாகத்துக்கு நிறைய தீனி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க நண்பர்கள் மூலமாக சில முக்கியமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது ரொமான்டிக்கான உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில உங்க அன்பை வென்ற காதலோட நீங்கள் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. பிரச்சனைகள் வரும்போது நீங்க அமைதியாக இருந்தது இன்னைக்கு நல்லது ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களை திறமைகளை வந்து முழுமையாக வெளிப்படுத்தி கிரியேட்டிவிட்டிவாக நீங்கள் செயல்படுவீங்க நண்பர்களே. கிரியேட்டிவிட்டி இயல்புள்ள அந்த வேலையில் ஈடுபடுவதற்கு நல்ல நேரம். ஸோ அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு இது வரைக்கும் ஆர்வம் இல்லாத விஷயங்கள் கிரியேட்டிவ் சம்பந்தமாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி புதிய விஷயங்கள் இப்போது கிரியேட்டிவிட்டியாக நீங்கள் நிறைய செய்வதற்கான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பாக உங்கள் வேலையை செய்ய முடியும். அதுவும் புதுமையாக நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியாக செய்ய முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக போயிட்டே இருக்கும் நண்பர்களே. அதனால நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். உங்களுடைய நேரத்தை வந்து சிறப்பான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்படி கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மன நிம்மதியை பெருக்கி தரும். திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்க மனம் கவர்ந்து உங்க வாழ்க்கை துணையுடன் உட்காந்து பேசணும் நண்பர்களே. ஆனால் அவர் கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவருடைய வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை உங்க கூட உட்காந்து பேச முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனாலும் அதற்கான நேரம் வரும் வரை நீங்கள் காத்திருந்து உட்காந்து பேசி உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சிறப்பாக நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. அப்படி செய்யலை அப்படின்னா உட்காந்து பேசலைன்னா நீங்கள் பின்னாடி வருத்தப்படுவீங்க. அதனால உட்காந்து பேசுங்க. உங்க மனம் கவர்ந்து உங்க வாழ்க்கை துணையுடன் உட்காந்து பேசுவது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய பிரச்சனைகள் குறையும். முயற்சிக்கேற்ப நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவங்க விஷயங்களை நீங்கள் தலையிடாதீங்க. நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. வெவ்வேறு வகையில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மிக முக்கியமாக நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டுங்க. தேவையில்லாத பொருட்களை இன்னைக்கு வாங்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 6ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் நீங்கக்கூடிய வகையில வெகு நாள் நாட்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்க நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்தக்காரங்கள் மூலமாக கிடைக்கும். அற்புதமான உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நீண்ட நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை நல்லாவே இருக்குங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. ஆனா மத்தவங்க விஷயத்துல போய் நீங்க தலையிடக்கூடாது. ஸோ மற்றவங்க பர்சனல் விஷயங்களை நீங்க தலையிடாமல் இருந்தால் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அதனால உழைப்பை போடுங்கள். மேன்மையான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் நீங்களே எதிர்பார்க்காத சோர்ஸ்ல இருந்து கூட இன்னைக்கு திடீர்னு வருங்க. அப்படி நீங்க தயச்சு போகக்கூடிய சில எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கிறதுனால நீங்க அதை பிளான் பண்ணி செலவு பண்ணுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கும் அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி முயற்சிகள், எஃபர்ட் மற்றும் கடின உழைப்பை போடுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.